ஹாய் மக்களே, கத்திரிக்காய் நாற்று நடவு செய்யலாமா? அட ஆமாங்க, நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம தோட்டம் ஆரம்பிச்சிருந்தோம் அப்படின்னு. அதில் நான் போட்ட முதல் காய்கறி விதைன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான். போட்ட விதை எல்லாமே நல்லாவே முளைச்சி நாற்று எடுத்து நடுற மாதிரி வளர்ந்துருச்சு. கொஞ்சம் பூ வர்ற அளவுக்கே வளர்ந்துருச்சு. அது எல்லாத்தையும் நம்ம மாற்றி நடவு செஞ்சாதான் நமக்கு தேவையான காய்கறிகளை, அதாவது கத்திரிக்காயை கொஞ்சமாவது அறுவடை செய்ய முடியும். நாற்றி எடுத்து நடுறதுக்காக பார்த்தீங்கன்னா மண்கலவை எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சில காய்கறி விதைகள்லாம் போட்டிருந்தேன். அது எப்படி முளைச்சிருக்கு, இந்த கத்திரிக்காய் நடுறதுக்கு நான் எப்படி மண்கலவை ரெடி பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே லாங் வீடியோவாக ரெடி பண்ணி நாளைக்கு நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நாற்று எல்லாத்தையுமே பிடுங்கி பார்த்தீங்கன்னா மண்கலவை நிரப்பி வச்ச பேக் எல்லாத்துலேயுமே தண்ணி ஊற்றி நட்டாச்சு. நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் உயிர் தண்ணியும் ஊற்றியாச்சு.
இந்த கத்திரிக்காய் நாற்று எல்லாமே வளர்ந்து காய் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாள் வரைக்கும் ஆகும். அதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் பார்க்குறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஃபைனலாக நம்ம கத்திரிக்காய் செடி எல்லாமே நட்டாச்சு. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.